அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பயணிக்கப் போவது காலத்தின் கண்களால் பார்த்து கடந்து வந்த ஒரு மாயமான குகை கோவிலுக்குள், வரலாற்றின் கருங்கற்கள் கலையழகு கொண்ட ஆன்மீகத்தின் ஆழமான இடம், பாறை மீது செதுக்கிய காவியங்கள் பேசும் இடம். இது வெறும் பாறை அல்ல, இது ஒரு பாடல், கல் கொண்டு எழுதப்பட்ட சிவப்பாடல். இதுதான் பாதாமி குகை கோவில். இங்கே கல் மட்டும் பேசுவதில்லை, ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கோணமும் ஒரு வரலாற்றை கூறுகிறது, ஒரு ஆன்மீகத்தை காட்டுகிறது, ஒரு கலையை பிரதிபலிக்கிறது. நம் கண்களால் காண, காதுகளால் கேட்க, உள்ளத்தால் உணர வாருங்கள். நாமெல்லாம் சேர்ந்து காலத்தின் மறைந்த பாதையில் செல்லலாம், பாதாமி குகையின் கருங்கற்களுக்குள். வீடியோவை பூரணமாக பாருங்கள். இது போன்ற பல வரலாற்று தகவல்களை அறிந்து கொள்ள நம்மை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்று நாம் தமிழ்நாட்டின் எல்லையை கடந்து கர்நாடக மாநிலத்திற்குள் வருகிறோம். இங்கு இருக்கும் ஒரு அற்புதமான பாறை சிற்பக் கோவில்தான் பாதாமி குகை கோவில். பாதாமி நகரம் கர்நாடக மாநிலத்தில் பாகல்கோட் மாவட்டத்தில் இருக்கு. இது பெங்களூரில் இருந்து சுமார் நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரயிலில் போறீங்கன்னா பாதாமிலேயே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ஹூப்ளி, பாகல்கோட், சோலாப்பூர், ஹைதராபாத் மாதிரி நகர்களிலிருந்து நேரடி ரயில்கள் செல்கின்றன. ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து ஆட்டோவோ டாக்ஸியோ பிடிச்சிங்கன்னா பாதாமி குகைகளுக்கு ஐந்து முதல் பத்து நிமிடங்களில் போயிடலாம். பஸ்ஸில் போகிறீங்கன்னா கேஎஸ்ஆர்டிசி கர்நாடக அரசு பேருந்துகள் பாதாமிக்கு பக்கத்தில் உள்ள நகரங்களிலிருந்து இயங்குது. பெங்களூரிலிருந்து டைரக்ட் பேருந்து இருக்குது. சுமார் பத்து மணி நேரம் பயணம். ஹூப்ளி, பாகல்கோட், பீஜாப்பூர் என்ற மூன்று இடங்களிலிருந்து அதிகமான பேருந்துகள் இருக்குது. வழக்கமான இரவு பயண பேருந்துகளும் இருக்குது. காரில் போகிறீங்கன்னா கூகுள் மேப்ஸில் பாதாமி கேவ்ஸ்னு போட்டாலே சுருக்கமாக வழிகாட்டும். பாதாமி இன்று நாம் சொல்கிற இந்த இடம் பார்வைக்கு ஒரு சிறிய நகரம் போல தோன்றலாம். ஆனால் இதன் மண்ணில் ஒவ்வொரு கல்லும் ஒரு வரலாற்றின் சாட்சியாக திகழ்கிறது. பாதாமி என்ற பெயர் பழங்காலத்தில் வாதாபி என்று அழைக்கப்பட்டு வந்தது. இங்கு ஏழாம் நூற்றாண்டில் சாளுக்கிய மன்னர்கள் அரசாண்டனர். அப்போது இந்த இடம் சாளுக்கிய ராஜ்யத்தின் தலைநகரமாக இருந்தது. பாதாமி குகைகளை சாளுக்கிய மன்னர் மங்களேசன் கட்டினார். அவர் மற்றும் அவரது சகோதரர்கள் கட்டிய இச்சிற்பக் கோவில்கள் இன்று யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட கலை சிறப்புகளாக கருதப்படுகின்றன. பாதாமி பகுதியில் நான்கு குகைகள் உள்ளன. அதில் முதலாவது குகை என்பது சிவபெருமானுக்காக கட்டப்பட்டதாகும். இதில் நடராஜர், அர்த்தநாரீஸ்வரர், ஹரிஹரர் போன்ற பல தெய்வ வடிவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இது சுமார் ஐநூற்று எழுபத்தைந்து காலப்பகுதியில் கட்டப்பட்டது.
இது ஒரு இயற்கையான சிவப்பு மணல் கற்களில் சுமார் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன் கைவேலை பாணியில் வெட்டி உருவாக்கப்பட்டது. இக்குகை நிலத்திலிருந்து சுமார் அறுபது அடி உயரத்தில் அமைந்துள்ளது. மேலே ஏற முப்பதுக்கும் மேற்பட்ட படிகள் இருக்கின்றன. முன்புறம் பார்த்தவுடனே இதன் விசாலமான முகப்பே நமது பார்வையை ஈர்க்கும். குகையின் முன்னாடி ஒரு பெரிய வராண்டா மாதிரி இடம் இருக்கும். இதுதான் முகமண்டபம். இந்த மண்டபத்துக்குள் நுழையும் போது இரு பக்கங்களிலும் தூண்கள், ஒவ்வொரு தூணிலும் மலர்கள், பறவைகள், நரிகள், அங்கத வீரர்கள், விநாயகர் முகம் மற்றும் பூரணகும்பம் போன்ற அமைப்புகள் செதுக்கப்பட்டுள்ளன. அதுவும் அந்த காலத்தில் பாறையை கரைக்காமல் சிதைக்காமல் உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த சிற்ப வேலைப்பாடுகள் அந்த கால மக்களின் நுணுக்கமான தொழில்நுட்ப வளர்ச்சியை நமக்கு காட்டுகிறது. இந்த குகை ஒட்டுமொத்தமாக சதுர வடிவ அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. முகப்பில் ஒரு விரிவான மண்டபம், அதன் பின்புறத்தில் நுழைவு குழாய்கள், பின்னர் உள்ளே நுழைந்ததும் கர்ப்பகிரகம் உள்ளடக்கிய ஒரு சதுர நுழைவுக்கூடம். அந்த கர்ப்பகிரகத்தில் சிவலிங்கம், சிவலிங்கத்தின் முன்பாக நந்தி சிலை அமைதியான முகபாவத்துடன் செதுக்கப்பட்டுள்ளது. எல்லாமே ஒரே பாறையில் வெட்டி பதிக்கப்பட்டிருப்பது முக்கிய அம்சம். எந்த தூணும் தனி பாகம் அல்ல, அந்த பாறையின் பகுதிதான். இது ஒரு பாறையை வீடாக்கும் கலையாக அழைக்கப்படுகிறது. இக்கட்டிட அமைப்பு இயற்கையியலோடு கட்டியமைக்கப்பட்ட ஒன்றாகும். சூரியன் காலை நேரத்தில் இடது பக்கம் ஒளி கொண்டு வந்து சிவலிங்கத்தை ஒளிரச் செய்யும். மழைக்காலத்தில் மழை நீர் போகும் வழிகளும் வெட்டி அமைக்கப்பட்டுள்ளன, அதாவது டிரைனேஜ். தூண்கள் இடைவெளி, ஒலி பரவல், புகை வெளியேறும் அமைப்புகள் என அனைத்தும் நுட்பமான திட்டமிடலோடு கட்டப்பட்டுள்ளன. குகையின் முக்கிய பக்கத்தில் பெருமிதமாக திகழும் நடராஜர் சிற்பம். இங்கு சிவபெருமான் அஞ்ச பதங்களுடன் அழகாகவும் வலிமையாகவும் செதுக்கப்பட்டுள்ளார். இந்த பதினெட்டு கரங்களும் ஒவ்வொன்றாக விதவிதமான இசைக்கருவிகளை தரித்திருக்கின்றன. உடுக்கை, மத்தளம், சங்கு, வாத்தியம் மற்றும் சில கரங்களில் முத்திரைகள், ஸ்பிரிச்சுவல் சைகைகள் என அனைத்தும் செதுக்கப்பட்டுள்ளன. நடன நிலையில் உள்ள இவரது உருவம் கலையும் ஆன்மீகமும் ஒன்றாக இணையும் தருணத்தை பிரதிபலிக்கிறது. இது கலைஞர்களுக்கே அல்ல, இது வாழ்வுக்கே ஒரு பாடம். இசை, இயக்கம், தியானம், தியானத்தின் மையம் அனைத்தும் இறைவனே என்பதையே இச்சிற்பம் நமக்கு உணர்த்துகின்றது. இங்கு உள்ள இன்னொரு அற்புத சிற்பம் அர்த்தநாரீஸ்வரர். இது ஒரு பக்கம் சிவபெருமான், மறுபக்கம் பார்வதி தேவியாய் செதுக்கப்பட்டிருக்கும் உருவம். இதன் வலது பாகம் புருஷ சக்தி, இடது பாகம் ஸ்திரீ சக்தி. இது நமக்கு சொல்லும் உபதேசம், இரண்டும் இல்லாமல் உலகம் இல்லை, சக்தி இல்லாமல் சிவமும் இல்லை. ஒரே பாறையில் ஒரே உருவத்தில் இருபாலினங்களின் அழகான தத்துவச் சங்கமம்.
அடுத்து நாம் காணும் சிற்பம் இந்திய ஆன்மீக புரிதலின் மிக முக்கிய சின்னம் ஹரிஹரர். இது பாதியாய் மகாவிஷ்ணு, மற்ற பாதியாக சிவபெருமான். ஒன்றில் சங்கும் சக்கரமும் மற்றொன்றில் திரிசூலம் கோடாரி. இந்த சிற்பம் வேறுபாடுகள் இல்லாமல் ஒன்றுபட்ட உணர்வை சொல்லும் வகையில் உள்ளது. சைவம், வைஷ்ணவம் என்ற இரண்டும் ஒற்றுமையான வழிகள் என்பதற்கான அழகிய வடிவம். நாம் பாதாமி குகைக்கு வரும்போது வாசலுக்கு இருபுறமும் நின்றிருக்கும் பெரிய சிற்பங்களை பார்த்திருக்கிறீங்களா? அவர்கள்தான் துவாரபாலர்கள். துவாரம் என்றால் வாசல், பாலன் என்றால் பாதுகாப்பவன். அதாவது இது வாசல் காத்து நிற்கிற தேவன். துவாரபாலர்கள் சொல்ல வர்றது என்ன தெரியுமா? இந்த குகையில் உள்ள கடவுள் யாராக இருந்தாலும் அவரை காண நம்ம மனசும் தூய்மையானதாக இருக்கணும். அதனால தான் ஒவ்வொரு கோவிலிலும் வாசலில் இவர்களே முதல் காவலாளிகள். இந்த குகையில் சிவபெருமானின் பல்வேறு உருவங்களையும் அழகான துவாரபாலர்களையும் நடராஜரின் திருவிளையாடல்களையும் நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு சிற்பத்திலும் ஒரு கதை, ஒவ்வொரு கோணத்திலும் ஒரு பரம்பொருள். இது ஒரு தொடர். அடுத்த வீடியோவில் நம்ம போக போறது பாதாமி குகை இரண்டு, மூன்று, நான்கு. விஷ்ணுவின் அவதாரங்கள், ஜெயின மகான் உருவங்கள் மற்றும் அந்த சாளுக்கிய காலத்தின் நிறைவான கலைச்சிறப்புகள் அந்த குகைகளில் காத்திருக்கின்றன. சிற்பங்கள் மட்டுமில்ல, வெளிச்சமும் நிழலும் பேசும் இடங்கள் அது. இந்த பயணத்தை நீங்க ரசிச்சீங்கன்னு நம்புறேன். கீழே உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் காமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த பயணத்துல சந்திப்போம்.